CP Radhakrishnan versus Sudarshan Reddy. முதற்கட்டமா இந்த போட்டியை, குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் களத்தை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
பாஜக அறிவித்திருக்கிற வேட்பாளர் நீண்ட அரசியல் அனுபவம் பெற்றவர், பல மாநிலங்களின் ஆளுநராக பணியாற்றிய அனுபவம், அனைவரிடமும் பண்பாக பழகக்கூடியவர் என்ற சிறப்பு அம்சங்கள் அவரிடம் இருக்கின்றன. அவர் தன் கட்சி கொள்கை சார்பாகத்தான் அவர் செயல்படுவார். அதனால வந்து தமிழருங்கிறதுக்காக அவருக்கு உடனடியாக தமிழர்கள் எல்லாரும் ஓட்டு போட்டுறணும்னு சொல்லி பிஜேபி சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பற்றி பின்னாடி வர்றேன். இப்போ இந்தியா கூட்டணியின் சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கும் வேட்பாளர் நேர்மையான திறமை மிக்க நீதிபதியாக உச்ச நீதிமன்ற நீதிபதி என்ற அளவிற்கு பணியாற்றியவர், சட்டத்தை நன்கு தெரிந்தவர். இங்க வந்து இது மேல் சபைக்கு, ராஜ்யசபாவுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்ற துணைத் தலைவர் தான் தலைவராக இருப்பார். அங்கே நிறைய சட்ட அம்சங்கள் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நாலேஜ் இருக்கணும். அது இவர் பூரணமாக பெற்றவர் அப்படிங்கிறது இவருடைய சிறப்பியல்பு. அதனால ஒருவர் அரசியல் அனுபவம் பெற்றவர், இன்னொருவர் ஆழ்ந்த சட்ட அனுபவம் பெற்றவர் அப்படிங்கிற ரெண்டு பேருமே வந்து எந்த விதமான கான்ட்ரவர்சியும் இல்லாமல் இருந்தவங்க. இப்போ திரு புரட்சி கவிதாசன் அவர்களிடம் எனக்கு ஒரு சிறிய சந்தேகம், விளக்கம் கேட்க வேண்டியிருக்கிறது. நீங்க எல்லாம் சொன்னீங்க, இவர் ஒரு தமிழருங்கிறதுனால இவர் வந்து ஸ்டாலின் வந்து அவர் தமிழருங்கிறதுக்காக சப்போர்ட் பண்ணணும், அது முக்கியம்னு சொல்லி சொன்னீங்க. அப்போ இப்போ நீங்க சந்திரபாபு நாயுடு வந்து சொல்லுவீங்களா, அவர் ஒரு ஆந்திராக்கார் தெலுங்குங்கிறதுனால நீங்க எங்க கூட்டணியை பத்தி கவலைப்படாதீங்க, பேசாம அவருக்கு ஓட்டு போட்டுருவீங்கன்னு நீங்க சொல்லுவீங்களா? உங்களுடைய கட்சி எம்பிக்களை எல்லாம் அது மாதிரி நீங்க வந்து தெலுங்கானாலையும் இருக்காங்க, ஆந்திராலையும் இருக்காங்க, பிஜேபி எம்பிஸ், தெலுங்கு பேச தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள், அவங்ககிட்ட எல்லாம் நீங்க சொல்லிடுவீங்களா? இந்த சிறிய சந்தேகத்திற்கு திரு கவிதாசன் அவர்கள் விளக்கம் கொடுத்த பின்னால் மேற்கொண்டு என்னுடைய கருத்துக்களை கூறுகிறேன். இவங்க எதிர்வினை செய்யறாங்க இந்தியா கூட்டணி அப்படின்னா எதிர்வினை செய்வது தானே அரசியல். நீங்க வந்து இந்தியா கூட்டணிக்கு எதிராக எதிர்வினை செய்தது இல்லையா, அதுல தவறும் கிடையாது, அதுதான் அரசியல். அவங்க வந்து ரெண்டு பேருமே ஒரு விஷயத்துல வந்து ஒன்னா இருக்கீங்கிறது சந்தோஷம். வட இந்தியாவை சேர்ந்த ஒருவர் குடியரசுத் தலைவராக இருக்கும் பொழுது தென்னிந்தியாவை சேர்ந்த ஒருவர் குடியரசு துணைத் தலைவராக இருக்க வேண்டும் என்கிற ஒரு மரபு உண்டு. அப்படி சட்டங்கிட்ட ஒன்றும் கிடையாது. அந்த மரபு வெகு நாட்களாக பின்பற்றப்பட்டு வந்தது காங்கிரசினால், பிஜேபியினால். வெங்கையா நாயுடு நீங்க கொண்டு வரலையா, அது மாதிரி இப்ப அந்த மரபை வந்து நீங்க காப்பாத்துறீங்க அப்படிங்கிறது சரி. அடுத்து கேண்டிடேட்னு சொல்லி பார்த்தா இந்த தமிழரா இருக்காரு அல்லது தெலுங்குரா இருக்காரு, அதனால வந்து நீங்க வந்து தெலுங்குக்காரங்கள்லாம் அவருக்கு ஓட்டு போடுங்க, தமிழ்காரங்களாம் இவருக்கு ஓட்டு போடுங்கிற வாதமே வந்து ஒரு வீணான வாதம், அதுக்கு அர்த்தமே கிடையாது. யார் எந்த கொள்கையின்படி நிற்கிறார்கள் என்பதை பார்த்து அந்த கொள்கை தங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதா இல்லையா என்பதனை உணர்ந்துதான் அரசியல் கட்சிகள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தீர்மானிப்பார்கள். நல்ல பண்பு, பண்பு நலன், எல்லோரிடமும் நன்றாக பழகும், நல்ல முறையில் பழகும் திறன், இப்படி நல்ல பண்பு நலன்களை கொண்ட திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் RSS member என்பது உண்மை. RSS உடைய அடிப்படை வந்து இப்ப திருக்குறள் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்லுச்சு. RSS வந்து வர்ணாசிர தர்மத்தை வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்தியா சுதந்திரம் கிடைச்ச பொழுது அந்நியாரும் கோல்வால்கர் RSS உடைய பிதாமகர், அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, இவங்க சுவிட்சர்லாந்து கான்ஸ்டியூஷன்ல இருந்தெல்லாம் எடுத்திருக்காங்க, அமெரிக்கன் கான்ஸ்டியூஷன்ல இருந்தெல்லாம் எடுத்திருக்காங்க, இந்தியா கான்ஸ்டியூஷனை இது பண்றதுக்கு உருவாக்குறதுக்கு பிரிட்டிஷ் கான்ஸ்டியூஷன் எடுத்திருக்காங்க, நம்முடைய இந்தியாவுடைய சட்டத்திட்டங்கள் மனுஸ்மிருதி இருந்ததே, அதை பத்தி இவங்க கண்டுக்கிடவே இல்லையேன்னு சொல்லி சொன்னார். மனுஸ்மிருதியில வந்து ஒரு வார்த்தை என்னன்னா, சூத்திரன் வந்து பாடம் படிக்குன்னு சொன்னான்னா அவன் காதுல ஈயத்த காட்சியை ஊத்து அப்படிங்கிறது மனுஸ்மிருதி சொல்லி கொடுத்தது. அப்போ இந்த ரெண்டு கோட்பாடுகளுக்கும் வந்து அடிப்படை வேறுபாடு இருக்கு.
சார், அது தவறான தகவல் சார். தொடர்ந்து
இல்லைங்க, நான் கோட் பண்றேன், தயவுசெய்து முடிக்க விடுங்க, என்னை முடிக்க விடுங்க.
இருங்க இருங்க, அவர் முடிச்சிட்டா அடுத்து நீங்க சொல்லிடுங்க.
I am quoting from the text. என்னை முடிக்க விடுங்க. இன்னும் நிறைய இருக்கு அவங்க மனுஸ்மிருதி சொன்னது, அதெல்லாம் வந்து நான் இப்ப சொல்ல வரல.
which quoting sir, which text sir?
அடிப்படையான சில விஷயங்களை சொல்ல வர்றேன்.
ம்
பிறப்பால் மனிதர்கள் உயர்ந்தவர்கள் அல்லது தாழ்ந்தவர்கள் அப்படிங்கிற கோட்பாட்டுல நம்பிக்கை உள்ளது RSS.
ம் ம்
அந்த RSS உடைய உறுப்பினராக இருந்தவர் மதிப்பிற்குரிய நம்முடைய
சிபி ராதாகிருஷ்ணன்.
பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் அவர்கள்.
ம்
அதனால அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்தியா கூட்டணி வந்து அந்த நம்பிக்கை இல்லாதது. எஸ்பெஷலி இங்க திராவிட கட்சிகள் வந்து அந்த நம்பிக்கை கொஞ்சம் கூட இல்லாதவங்க. இவங்க பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சுயமரியாதைங்கிறத அடிப்படையா வச்சுத்தான் பெரியார் வந்து நாத்தியத்துக்கு போனாரு. நாத்தியம் அவருடைய மெயின் பிரின்சிபல் கிடையாது. என்னுடைய தோழன் உன்னுடைய கடவுளை பார்ப்பதற்கு உள்ளே வர அனுமதி இல்லை என்றால் அந்த உன்னுடைய கடவுள் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னார். அதனால இப்படி ஒருத்தர் தமிழர், அதனால தமிழருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்ன அந்த வாதமே வீணானதுங்கிறத குறிப்பிட்டு காமிக்கிறதுக்காகத்தான் நான் இந்த வினாவை எழுப்பினேன். அவ்வளவுதான். புரட்சிதாசன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. அந்த ஐந்திணை ஒழுக்கமெல்லாம் உள்ளது தமிழ்நாடு சொன்னீங்க. ஐந்திணை வந்து ஒரு 5 திணைகள், குறிஞ்சி, முல்லை, மலை, இது நெய்தல், பாலை, இந்த மாதிரி வாழ்ந்த மனிதர்களுடைய பழக்க வழக்கங்களை பத்தி சொன்னது.
மருதம், நெய்தல், பாலை. ம் ம் ம்
ஆனா இது வந்து நான் மறுபடியும் சொல்றேன், பகவத்கீதையை நீங்க வந்து ஏத்துக்கிறீங்க, நீங்க நிச்சயமா சம்ஸ்கிருதம் படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க சொன்னீங்களா அவங்கவுங்க இதை பார்த்து அம்சத்தை பார்த்து அவங்கவுங்க தொழில் கத்துக்க விட்டதுன்னு. ஆனா பகவத்கீதை அப்படி சொல்லல.
ம்
கிளீனா பகவான் கிருஷ்ணன் சொல்றாரு, இவன் இந்த தொழில் புரிவதற்கு ஆற்றல் மிக்கவன் என்று பிறப்பிற்கு முன்னால் கண்டறிந்து அவனை அப்படிப்பட்டவனாக படைத்தேன். நானும் படிச்சிருக்கேன், பகவத்கீதை படிச்சிருக்கேன். அதனால பகவத்கீதை பத்தி தனியா ஒரு டிஸ்கஷன் பண்ணுமா, நீங்களும் நானும் தம்பிட்ட வந்து ரிக்வஸ்ட்
பேசுவோம் சார்,
சரி,
பண்ணுவோம், தனியா ஒரு
பேசுவோம்.
ரைட், ஒரு
டிஸ்கஷன் பண்ணுவோம்.
மோஸ்ட் welcome.
நாள் தனியா பண்ணிக்கலாம். ரைட், சரி,
மாலை முரசே மேடை அமைச்சு கொடுத்துட்டேன்
இன்னைக்கு
நன்றி.
சார்.
சொல்றது வர்ணாசிரமம் வந்து நீங்க சொல்லிட்டீங்க, நீங்க ஒத்துக்கிட்டீங்க வர்ணாசிரமம் நார்த் இந்தியால இருந்து வந்ததுன்னு.
வருணாசிரமமா?
அந்த வர்ணாசிர கோட்பாடை ஆதரிப்பவர்களாக இருக்கிறார்களா RSS?
ஓகே ஓகே,
அப்படி இருந்தால் அப்படிப்பட்ட கோட்பாடை ஆதரிக்கிற ஒரு கேண்டிடேட்டை ஏத்துக்கிறதுக்கு இந்தியா கூட்டணி ஒத்து வராது. நாகரிக எண்ணம் உள்ள எவருமே ஒத்துக்கொள்ள மாட்டார்கள்.
சரி, நன்றி நன்றி.
அவ்வளவுதான்.
இல்லைங்க, இந்தியாவில் இருக்கிற அனைத்து தர்மங்களையும், நாகரிகத்தையும் வடபுலத்தில் இருக்கக்கூடிய அந்த நாகரிகத்தையும் சேர்த்து அனைத்து இந்திய பாரம்பரிய சிந்தனை மரபை கொண்டாடுவதுதான் RSS.
வரேன் வரேன், இல்ல வரேன் வரேன் திரு கவிதாசன், நான் மற்ற கருத்து வாங்கிட்டு வரேன்.
அதனால நீங்க வடக்கு தெற்குன்னு பிரிக்காதீங்க.
சரி, ஓகே, நன்றி. வரேன் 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 கவிதாசன்.
அதனால ஒன்றே போதும்.
ரெண்டு விஷயங்கள். நவநீத் வந்து சொன்னாரு, இஸ்ரேலுக்கு எதிராக திரு ரெட்டி அவர்கள் சொன்னாரு, அவர் வந்து தேச கொள்கைக்கு எதிராக பேசிட்டாருன்னு. அது தேச கொள்கை இல்ல, தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு கட்சியுடைய கொள்கை. ஜனநாயகத்தில் வந்து அந்த கட்சியுடைய கொள்கைக்கு மாறுபட்ட கருத்து சொல்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு. ஒரு இன்னொரு நாட்டை பத்தி பேசணுங்கிறதுனால உள்நாட்டு விஷயத்தை பத்தி மட்டும்தான் பேசணும், இன்னொரு நாட்டை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு எந்த ரூலும் கிடையாது. நம்ம பேசணும். ஏன்னா இந்த இது பிட்வீன் ஹமாஸ் அண்ட் இஸ்ரேல் நடக்கிறது ஒரு இடியாப்ப சிக்கல், நமக்கு தெரியும். யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலிருந்து பாக்குறது அது வந்து நான் 50 வருஷத்துக்கு 60 வருஷத்துக்கு படிக்கணும். ஆனால் இன்னைக்கு அங்க நடக்கிறது வந்து ஜெனோசைட், இன அழிப்பு அப்படின்னு இந்தியாவில உள்ள ரெட்டி மாதிரி ஆளுங்க மட்டும் சொல்ல, இஸ்ரேல்ல உள்ளவங்க சொல்றாங்க, அமெரிக்கால உள்ள ஸ்டூடெண்ட் சொல்றாங்க, உலகத்துல எல்லாரும் சொல்றாங்க இப்படிப்பட்ட இன அழிப்பு நடத்துறாரு அப்படின்னு சொல்லி. அந்நேரம் இவர் வந்து அந்த இன அழிப்பு தவறுன்னு சொல்றது வந்து தேச விரோதம் ஆயிராது. இந்த இந்த கோட்பாடு ரொம்ப தெளிவா உணரப்படணும். அரசுடைய கொள்கைக்கு எதிராக போனால் அவர்கள் தேச விரோதிகள் அப்படின்னு பேசுறது தேச விரோதம். அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். புரட்சி கவிதாசன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. அவர் எல்லாமே நாங்க சொன்னதெல்லாம் சொல்லிட்டார். அதாவது அந்த வடக்குல இருந்தா வந்துச்சு, அதை பத்தி பேசாதீங்க, அது வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஆமா, அவரே சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு மேற்கொண்டு அதை பத்தி நம்ம ஆர்கியூ பண்ண வேண்டியது. ஆனா ஒரே ஒரு கேள்வி திரும்பவும் கேட்கிறேன், தமிழருங்கிறதுனால நீங்க வந்து இவருக்கு வந்து தமிழருக்கு ஆதரவு கொடுக்கணும்னு திரு ஸ்டாலின் நீங்க சொன்னீங்கன்னா, உங்க கட்சியுடைய கோட்பாடு அப்படி இருந்ததுன்னா தமிழ்நாட்டுல, அப்ப ஆந்திராலையும் தெலுங்கானாலையும் உங்களுடைய கட்சியுடைய கோட்பாடு எப்படி இருக்கணும்? சந்திரபாபு நாயுடு நம்முடைய கூட்டணிக்கு விரோதமாக நீங்கள் வாக்களியுங்கள், ஏன்னா அவர் வந்து தெலுங்கர் அப்படின்னு சொல்லி கன்சிஸ்டன்டா இருக்கணும் ஸ்டாண்டு. இங்க ஒண்ணு அங்க ஒண்ணுன்னு சொல்லி இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். அதனால அப்படி இல்லையே அப்படிங்கிற கேள்விக்கு இப்ப வரைக்கும் எனக்கு விடை இல்லை.
சரி, இன்னொரு ஒரு விஷயம் சொல்றாங்களே, 2026 தேர்தலை மனதில் வைத்துதான் ஒரு தமிழரா சிபி ராதாகிருஷ்ணனை முன்னிறுத்துறாங்க. அது தமிழ்நாட்டுல குறிப்பா மேற்கு மண்டலத்துல வாக்குகளை அறுவடை செய்வதற்கான முயற்சின்னு, அந்த முயற்சி பலன் அளிக்குமா பலன் அளிக்காதா, எப்படி பாக்குறீங்க?
அவங்க அந்த முயற்சி, அவங்க ஏகப்பட்ட முயற்சி எடுக்கிறாங்க, எத்தனையோ முயற்சி எடுக்கிறாங்க, எப்படியாவது தமிழ்நாட்டுல வந்து கால் ஊன்றி விடணும். அது எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அப்படிப்பட்ட விருப்பம் இருக்கத்தான் செய்யும். ஆனா கால் ஊன்றுவதற்கு வந்து நேர்மையான அரசியல் நடத்தணும். இந்த பூரி ஜெகநாதர் கோயில் சாவி வந்து இங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஒளிஞ்சுக்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அரசியல். நீங்க சரியா கேட்டீங்க. பாண்டியன் மேல வந்து ஏதாவது லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு இருந்ததா? அவர் தகுதியற்றவன் இருந்ததா? ஆனா அவர் பேசுனதெல்லாம் அப்படிதான் பேசுனாங்களா? அவர் தமிழர் இங்க வந்து ஆளலாமான்னு அங்க சொல்லிட்டு இங்க வந்து இவர் தமிழர் அதனால ஓட்டு போடுங்க. RSS இருந்தா என்ன, இது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நீங்க பேசிட்டு இருக்கீங்க, அதனால என்ன? வர்ணாசிரம தர்மத்தை ஆதரிக்கிறவர் அவரு, அதனால என்ன? நீங்க வந்து தமிழர்களுக்காக ஓட்டு போடுங்க. இது வந்து பித்தலாட்டம், அப்படி இருக்கக்கூடாது.
Right.
Balachander sir fantastic point ஒன்று சொன்னாரு. ஒரு நாட்டு, அதாவது நாட்டை ஆளக்கூடிய அரசுடைய கோட்பாடு அப்படின்னு பிரின்சிபல். அப்ப பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டா இருக்கக்கூடியது நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியோட கோட்பாடா இல்ல இந்தியாவோட கோட்பாடா? இப்போ பாகிஸ்தானுக்கு ஆதரித்து என்ன வேணா பேசலான்றீங்க. அப்போ
நான் அப்படி சொல்லலையே.
பேசிட்டு தானே இருக்காங்க.
இல்ல இல்ல
பேசிட்டு தானே இருக்காங்க.
சார்,
மோடி
நவநீத்
அவர் சீனியர் IAS
சந்தேகப்படுறாங்க.
அவர் இஸ்ரேலுக்கு
ஆபீசர்.
கிளாரிஃபை.
சொன்னார்னா நான்
சிந்து ஆபரேஷனே
நீங்க
பாகிஸ்தானுக்கு சொல்றேன்.
சந்தேகப்படுறாங்க சார்.
இந்த பாருங்க, இந்த மாதிரி குதர்க்கமா இங்க
பாகிஸ்தானுக்கு சொல்லக்கூடிய
இல்ல சார்,
பாருங்க நவநீத்,
வீரியம் என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல.
இரு சார், அப்படி சார்
இருங்க, ஒரு நிமிஷம்.
ஏன் நீங்க இலங்கையை சொல்லல?
சார் நான் இல்ல, நான்
இல்ல, நானே கிளாரிஃபை பண்றேன்.
ஏன் நீங்க பங்களாதேஷ சொல்லல?
இல்ல, நவநீத்
நான் சொல்றேன்,
ஏன் நீங்க மியான்மரை
வந்து இல்ல
நான் திரும்ப
சொல்லல?
நேர்மையாக நவநீத் வந்து அவருக்கு உள்ள ஹிஸ்டரி என்னன்னா நேர்மையாக வாதிடக்கூடியவருங்கிறது அவர் ஹிஸ்டரி.
சொல்றேன், நான் திரும்ப சொல்றேன். எனக்கு இதை பாருங்களேன், அவருக்கு
நீங்க ஏன் இப்படி குதர்க்கமா போறீங்க? நான் வந்து நம்முடைய எதிரி நாடு ஒண்ண சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க அப்படின்னு
இல்ல சார், கிளாரிட்டிக்காக தான் சார் கேட்கிறேன். நான் வேற ஒண்ணு கேட்கல.
அவர் பாகிஸ்தானுக்காகவே
பேசுறேன்னா நீங்க நான் பேச முடிஞ்சீங்க
எப்படி எதிரி நாடுன்னு சொல்ல முடியும் சார்?
நீங்க இன்டர்பிரேட்
எப்படி
நவநீத், நீங்க பேசுறது
பண்ணக்கூடாதுல்ல,
எதிரி நாடு சொல்ல, அதுக்கு தான்
ரொம்ப
அது தப்பு இல்ல.
சொல்ல வரேன். இல்ல
அவர் senior Bureaucrat.
No, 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 no.
இல்ல இல்ல, அதுக்கு தான் நான் அதுக்கு தான் ஒரு பாயிண்ட், அதுக்கு தான் ஒரு பாயிண்ட் வரேன், அதுக்கு தான் ஒரு பாயிண்ட் வரேன் சார்.
நீங்க வந்து இது மாதிரி குதர்க்கமா கொண்டு வராதீங்க. நான் வந்து சொன்னா நம்ம இருங்க, நான் முடிச்சுக்கிறேன் நவநீத், அதுக்கு நீங்க சொல்லுங்க.
சரி இருங்க இருங்க, அவர் சொல்லிட்டோம்.
நம்முடைய நாட்டுக்கு எதிரான ஒரு நாட்டுக்கு எதிராக இந்திய அரசு ஒரு முடிவெடுத்தால் அதை விட்டுட்டு பாகிஸ்தானை ஆதரிக்கணும் அப்படிங்கிற முடிவெடுக்கலாமான்னு கேக்குறீங்க. அப்படி முடிவு யாரும் எடுத்தாங்களா? ஏன் 5 நாள் போர் நடந்தது, அந்த போர்ல எத்தனை ஓட்டை இருந்ததுன்னு போர் சமயத்துல சொன்னாங்களா? எல்லாரும் போர் முடிகிற வரைக்கும் அரசு தான் சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் கேள்வி கேட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் கேள்விக்கு பதில் சொல்லாம ஓடுற அரசாத்தான் இந்த அரசு இருக்கிறது உண்மை. அதனால இஸ்ரேல்ங்கிறது வந்து இன்னொரு நாடு. நீங்க சொல்றீங்களே இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அங்க கல்ஃப்ல வந்து எத்தனை முஸ்லீம் கண்ட்ரிஸ் இருக்கு, நம்ம நாட்டுடைய முஸ்லீம் பாப்புலேஷன் என்ன? அப்ப அவங்ககிட்ட வந்து நம்ம அவங்கள விரோதிச்சுக்கிட்டோம்னா அதனுடைய இம்பாக்ட் என்ன? இன்னொரு கேள்வி உங்ககிட்ட கேட்கிறேன். இந்த போர் ஆரம்பிச்ச உடனே இஸ்ரேலை ஆதரிச்சு இந்திய பிரதமர் ஒரு அறிக்கை விட்டாரு. 2 நாள் கழிச்சு வெளிவிவகாரத்துறை அமைச்சர் சொன்னாங்க, we are consistent, 2 பேர் வந்து சமாதானமா போன்னு சொன்னாங்க. அப்ப பிரதமர் மேல நடவடிக்கை எடுங்களேன். உங்க தேச கொள்கைக்கு எதிராக பேசிட்டாரே முதல்ல, அவர் மேல நடவடிக்கை எடுங்களேன்.
சரி, ரைட்.
எதுக்கு இந்த மாதிரி பேசுறீங்க?